Hi friends, welcome to krithika Samayal vlogs. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு அருமையான ஸ்வீட் தான் பார்க்க போகிறோம். என்ன ஸ்வீட் பார்த்தீங்கன்னா ரசமலாய் தான். வீட்டிலே எப்படி செஞ்சிடலாம் ஈஸியாக சிம்பிளாக அப்படின்றத பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்க்ரீடியன்ஸ் என்னென்னு பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா பால் எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா நட்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து உங்களுக்கு வந்து ஏலக்காய் பொடி எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து எலுமிச்சம்பழம் சாறு எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து குங்குமப்பூ வந்து பாலில் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து ஒரு பால் காய்ச்சிக்கலாம். பாலை நல்லா காய்ச்சிட்டு நான் இன்றைக்கி 1 லிட்டர் பால் வந்து காய்ச்சிருக்கேன். அதில் காய்ச்சிட்டு இதில் வந்து நம்ம 7லேருந்து 8 ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துருங்க. சர்க்கரை சேர்த்துட்டு இதில் வந்து தேவையான அளவு நட்ஸு சேர்த்துக்கலாம். நமக்கு என்ன நட்ஸ் வேணுமோ அது அந்த நட்ஸு இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த குங்குமப்பூ வந்து பாலில் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். அந்த குங்குமப்பூ வந்து சேர்த்துருங்க. அது சேர்த்திங்கன்னா கலர் கிடைக்கும். ஃபஸ்ட்டு இந்த ரபடி ரெடி பண்ணிடலாம். இப்போ இதை ஏலக்காய் பொடி சேர்த்து இது தனியாக ஓரமாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது பார்த்தீங்கன்னா நல்லா ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ அடுத்தது வந்து பாலில் வந்து அடுத்து தனியாக ஒரு வேறு பால் எடுத்து காய்ச்சிக்கோங்க. காய்ச்சிட்டு அந்த பாலில் வந்து இதில் எலுமிச்சம்பழம் சாறு இதில் புழிஞ்சிருங்க. ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் எலுமிச்சம்பழம் சாறு பிழிஞ்சிருங்க. அது பிழிஞ்சிட்டிங்கன்னா நமக்கு வந்து அந்த அந்த இதுக்கு நமக்கு கிடைக்கும். பார்த்திங்கன்னா ரசகுல்லாவுக்கு ஒரு அந்த இது ரெடி ஆகிடும். அது அந்த அந்த இது வரைக்கும் இந்த பாலை நல்லா இப்போ இது இது பண்ணிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா ஒரு மாதிரி அதை திரிஞ்சி வரும். அந்த பால் வந்து இந்த பாலை வந்து நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. அதுதான் நமக்கு வந்து ரசகுல்லா ரெடி பண்ணுறதுக்கான அந்த கன்சிஸ்டன்சி இது கிடச்சிருச்சு பாருங்கள். இப்போ இதை வந்து நல்லா ஒரு துணியில் போட்டு இதை நல்லா புழிஞ்சி எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம் இந்த ரசகுல்லாவுக்கு வேண்டியது. இப்போ இது பார்த்திங்கன்னா இது நல்லா அது நல்லா கையால் நல்லா அழுத்தி இதை பிசைஞ்சிக்கோங்க. அதை பிசைஞ்சிட்டு இதை ரவுண்ட் ரவுண்டாக நல்லா அதை ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஒரு பிளேட்டில் பார்த்தீங்கன்னா நல்லா பிசைஞ்சிட்டு ரவுண்ட் ரவுண்டாக ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. வேறு என்ன ரெசிபின்னு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ரவுண்டாக இதை ரெடி பண்ணி வச்சுட்டேன் பாருங்கள். இதை நல்லா ஒரு பிளேட்டில் தனித்தனியாக இதை உருட்டி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு பேனில் வந்து சர்க்கரை சேர்த்துருங்க. சர்க்கரை வந்து 1 கப்பு சர்க்கரை சேர்த்துருக்கேன். 3.5 கப்பு தண்ணி நல்லா தலை தலை நல்லா தண்ணி கொதிக்கணும். தண்ணி கொதித்த தண்ணி தான் அதில் சேர்க்கணும். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுருங்க. அடுப்பை நல்லா மீடியம் சைஸ்லேயே வச்சுட்டு இதை கிளறி விட்டே இருங்க. இதில் வந்து பாகெல்லாம் வர தேவையில்லை. இதை நல்லா அந்த சர்க்கரை அந்த கொதி வந்தாலே போதும். இப்போ இது பார்த்தீங்கன்னா அந்த ரசகுல்லா வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள். இந்த பிளேட்டில் ஃபுல்லாக ரசகுல்லா ரெடி பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள். இதை வந்து இப்போ இதில் போட்டுடலாம். இது போட்டுட்டு ஒரு 8 நிமிஷம் இதை அப்படியே நல்லா இதை மூடி போட்டு இது வேக விட்டுட்டிங்கன்னா இந்த ஒரு ரசகுல்லா வந்து நமக்கு ஒரு ஈஸியாக ரெடி ஆகிடும் இந்த ரசகுல்லா. இப்போ மூடி போட்டு இது வந்து நல்லா தண்ணி வந்து நல்லா தலை தலைன்னு கொதித்து இது பண்ணணும். அப்படி செஞ்சிங்கன்னா தான் இந்த ரசகுல்லா போடும் போது அது வந்து உடையாமல் இருக்கும். இப்போ இது பார்த்திங்கன்னா இதை போட்டுட்டு இதை மூடி போட்டு இதை நல்லா ஒரு 8 நிமிஷம் இதை இப்படியே வச்சுருங்க.
ஒரு அருமையான ஒரு ரசகுல்லா ரெடி ஆகிடும். இந்த ஸ்வீட் வந்து நீங்கள் வீட்டில் ஈஸியாக நீங்களே இதை செய்யலாம். கடையில் எப்படி டேஸ்ட் கிடைக்குமோ அந்த அளவு இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா டேஸ்ட் இருக்கும். இப்போ இதை மூடி போட்டு இது பார்த்தீங்கன்னா ஒரு 8 நிமிஷம் இதை அப்படியே வச்சுருங்க. வேறு என்ன ரெசிபின்னு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்கள், இப்போ ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நல்லா அந்த ரசகுல்லா ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இது ஒரு பிளேட்டில் வந்து நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அந்த ரபடியில் வந்து இதில் சேர்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான ஒரு ரசமலாய் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்துக்கிறேன். லைக் பண்ணி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி ஆல் என்ற பட்டன் ப்ரெஸ் பண்ணி நான் போடுற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். வேறு என்ன ரெசிபின்னு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. அவ்வளோதான், ஒரு அருமையான ஒரு ஸ்வீட் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோ இப்போ thanks for வாட்சிங். Bye bye.